கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபு 10ஆம் அதிகாரம் 12வது வசனம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அன்பானவர்களே, இங்கே யோபு ஒரு பயங்கரமான ஒரு சோதனையின் மத்தியில வேதனைகளுக்குள்ள அவர் என்ன பண்றாருன்னா வாழ்ந்துட்டு இருக்கார். அவர் பிசாசு கடவுளிடத்தில் அனுமதி பெற்று அவனை சோதிச்சுக்கிட்டு இருக்கார். அப்ப அந்த சூழ்நிலையில யோபு ஆண்டவரை எந்த விதமான தூஷணமான வார்த்தைகளும் பேசாம, அவரை தூஷிக்காம அவரை சொல்றாரு, எனக்கு ஜீவனை தந்ததும் இல்லாமல் தயவும் பாராட்டினீர். அதாவது எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, என் பசங்க பிள்ளை எல்லாமே போயிட்டாங்க, ஆனால் எனக்கு நான் சாகாமல் இருக்கிறேன், எனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறீங்க, அந்த ஜீவனை கொடுத்து எனக்கு தயவு பாராட்டி இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது அப்படிங்கிறார். அப்ப கடவுளுடைய பராமரிப்பு நமக்குள்ளே இருக்குமானால், நமக்கு இருக்குமானால், அது நமக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதுதான் ஒரு நிச்சயமான ஒரு வார்த்தை. கடவுளுடைய பராமரிப்புல நாம் இருக்கிறோம். பராமரிப்புனா அன்றாடம் நம்மை பார்ப்பது, அதான் பராமரிப்பு. சும்மா பார்த்துட்டு போறதில்லை. சொந்த பந்தங்கள்லாம் வந்து ஒரு நல்லது கெட்டதுனாக்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் எப்போவாவது ஒரு விசேஷத்தில் அவங்கள சந்திப்போம், ஒரு நல்லது கெட்டதில் சந்திப்போம். சந்திக்கிறப்ப எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விசாரிப்பு இருக்குது பார்த்தீங்களா. அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு எப்போவாவது ஒரு முறை இருக்கும். ஆனால் பராமரிப்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தினமும் நம்மளை பார்க்கறது. காலையில் எழுந்திரிச்ச உடனே இப்போ நம்ம வீட்டில் நம்முடைய தேவைகளுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, தினமும் ஒரு விஷயத்தை டெய்லி கண்டினியூவாக நம்ம செய்வோம். வீட்டில் வந்து தண்ணி எடுத்து வைக்கிறது, சாப்பாடு செய்கிறது டெய்லியும். அதுபோல் தினமும் நம்மை பார்க்கறது. டெய்லி காலையில் இரவெல்லாம் நல்லா தூங்கினானா இவன், சரி காலைல தூங்கி எந்திரிச்சிட்டானா, தூங்கி எந்திரிச்ச உடனே காலையில் அவனுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சானா, அப்பா வந்து கேட்பார், அவன் எங்கே நைட் எத்தனை மணிக்கு வந்து படுத்தான்? நைட்டு 10 மணிக்கு வந்து படுத்தான் அம்மா சொல்லுவாங்க. உடனே சரி காலையில் எந்திரிச்சிட்டானா? எந்திரிச்சான். டீ சாப்பிட்டானா? ஏதாவது சொன்னானா? சரி டிஃபன் சாப்பிட்டானா? காலேஜுக்கு போனானா? வேலைக்கு போனானா? அப்பா கேட்டுக்கிட்டே இருப்பார். யார்கிட்ட கேட்பாருன்னா அம்மா கிட்ட கேட்பார். நேரடியாக பையன்கிட்ட கூட கேட்க மாட்டார். சில அப்பாக்கள் கேட்பாங்க, ஏன்டா காலையில் எந்திரிச்ச உடனே ஏன் இவ்வளோ நேரம் தூங்குற, என்ன உடம்பு சரியில்லையா, நல்லா இருக்குதா, இப்படியெல்லாம் கேட்குறாங்க இல்லையா? இதுதான் பராமரிப்பு. தினமும் நம்மை பராமரிப்பு, தினமும் நம்மை பாதுகாக்கிறது, தினமும் நம் மீது கவனம் வைத்து நம்மை அவர் வந்து தேடி வர்றது, அதுக்கு பேர் தான் பராமரிப்பு. யோபு சொல்றாரு, உன்னுடைய பராமரிப்பு என்னை காப்பாற்று, எனக்கு ஜீவனை தந்ததும் இல்லாம எனக்கு பாருங்க தயவும் பாராட்டி இருக்கிறீங்க, தயவு பாராட்டினது இல்லாம டெய்லி என்னை பராமரிக்கிறீங்க. அப்ப நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்மை பராமரிக்கிறவராக இருக்கிறார். தினமும் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பகல் வேலையில நம்ம என்னென்ன செஞ்சோம் நம்மளை கவனிக்கிறாரு. பகல் வேலையிலிருந்து இரவு வேலை முழுவதும் நம்ம தூங்குறப்ப நம்முடைய தூக்கத்திலையும் சரி மற்ற எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அப்ப இப்படி இருக்கிற ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறப்ப நம்ம எதுக்காக தவறான காரியங்களுக்கு தவறான செயல்களுக்கு நம்ம போகணும் சொல்லுங்க? நாம நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டவர்களாக, நம்மை அவரிடத்துல ஒப்படைத்தவர்களாக நம்ம வாழ்கிற போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அவர் தினமும் நம்மை பராமரிக்கிறார். எப்படி ஒரு செடிக்கு நம்ம டெய்லி தண்ணி ஊற்றுறோம், உரம் இடுகிறோம், அது வந்து வெயிலில் கருகிடக்கூடாது, மழையில் அது வந்து அழுகி போயிடக்கூடாது, அப்படியெல்லாம் நம்ம பாதுகாக்கிறோம் இல்லையா? அதுபோல ஆண்டவர் நம்மை தினமும் பராமரிக்கிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் நம்மீது வைத்திருக்கிற ஒரு உயர்ந்த அன்பு, நம் மீது வைத்திருக்கிற ஒரு பாசம். அவருடைய உள்ளங்கையில நம்மளை வரைஞ்சு வச்சு அனுதினமும் நம்மை பாதுகாக்க, உள்ளங்கையை டெய்லி பார்க்குற மாதிரி அனுதினமும் நம்மை அவர் பாதுகாக்க. அன்பானவர்களே, அவருடைய பராமரிப்புக்குள்ளே வாழ்கிற நாம், அவருடைய பாதுகாப்புக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், அவரை பின்பற்றி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்முடைய பெற்றோர்களைப் போல நாம் அவரோடு கூட நாம் வாழணும், அவரோடு கூட நாம் ஜீவிக்கணும், அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழணும். அப்படி வாழ்கிற போது நாம் அவருடைய பராமரிப்புக்குள்ளே இருப்போம், நாம் பாதுகாப்பாகவும் இருப்போம். நிச்சயமாகவே இந்த நாளிலும் அவருடைய பராமரிப்பு உங்களை சுற்றி இருக்கிறது. நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவார். இந்த காணொளியை உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி கொடுங்க. அவர்களும் இந்த வார்த்தைகளை கேட்டு பிரயோஜனப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய பராமரிப்பிலே நாங்கள் பாதுகாப்பாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. எங்களுக்கு ஜீவனை தந்ததும் இல்லாமல் எங்களுக்கு தயவும் பாராட்டி இருக்கிறீர். அதற்காக நன்றி. உம்முடைய பராமரிப்பிலே நாங்கள் சிறந்து வாழ நீங்கள் கிருபை பாராட்டுங்க. இரக்கமும் மனதுருக்கமும் எங்களோடு கூட இருக்கட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.